ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க இறால் உருண்டை செய்வது எப்படின்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு இறாலை எடுத்து சுத்தம் செய்து ஆஞ்சி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஆஞ்சி க்ளீன் பண்ணியாச்சு. இதே போல் இறாவை பார்த்து எடுத்துக்கோங்க. இதற்கு தேவையான மசாலா தேங்காய், மஞ்சள் பொடி, உப்பு, ஜீரகம், மிளகு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், முட்டை, உப்பு, இறால், மஞ்சள் பொடி, ஜீரகப்பொடி, மிளகு பொடி எல்லாத்தையும் ஒன்றா கொட்டி அரைச்சி எடுத்துக்குவோம். அதற்கு கூடவே சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துக்குவோம், பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். முட்டையை உடச்சி அதிலேயே சேர்த்துக்குவோம். இப்போ மிக்சி ஜாரில் ஊற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ ஒரு கப்பில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு தோசைக்கல்லை அடுப்பில் வச்சு சூடு பண்ணி ஆயில் விட்டு சிறு சிறு உருண்டைகளாக போட்டு எடுத்துக்குவோம். தோசைக்கல் சூடாயிடுச்சு. சிறு சிறு உருண்டைகளாக போட்டு எடுத்துக்கலாம். போட்டு திருப்பி போடுவோம். இந்த உருண்டை வந்து தயிர் சாதம், எலுமிச்சை சாதம், சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.